மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் எது தரிசனம் முதலில் தரிசனம் என்ற வடமொழி பதத்தின் தமிழாக்கம் பார்த்தல் எனப்படும் நீ எதைப் பார்க்கின்றாய் மகனே கோவில்கள் குளங்கள் சமாதி ஸ்தலங்கள் பக்தி யோகம் ஞானம் என்ற படிநிலையில் மூச்சு வாசி சக்கரம் கண்கள் புருவமத்தி ஆழ்நிலை என்று எதை நீ பார்த்தாலும் அது ஒடுக்கம் என்ற தரிசன மகாஸ்ரீ சூரிய தரிசனம் என்பது ஓங்குதலுக்கான பிரம்மாண்டம் நீ பார்க்கும் தரிசனம் ஒடுக்கம் ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து கொண்டே இருக்கும் மகா கால சாட்சி சாட்சியை உணர்வதை உணர்வு நுட்ப ஓங்குதல் அந்த எல்லைக்குள் குழந்தையாய் தவழும் அனுபூதி ஏற்படும் அந்த எல்லைக்குள் குழந்தையாய் தவழும் அனுபூதி ஏற்படும் மகா ஸ்ரீ சூரிய தரிசனம் எதையெதையோ பார்ப்பதல்ல பார்த்து இருக்கும் காலாதீத யுக பிரம்மாண்ட கல்பாந்த அனுபவமே மகாஸ்ரீ சூரிய தரிசனம் பாருங்கள் பகிருங்கள் அதிருங்கள் உணருங்கள் ஓங்குங்கள் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் அந்தச் செழுமையே பிறவி பயனின் மூலமாய் நிறைந்து நிறைவை முழுமையாய் நிரப்பி அதிரும் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே கோலமே பிரம்மாண்டத்தின் கண்ணுதல் முதல் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே சகலமும் சித்தி பெறும் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் விருத்தம் ஐந்து வெற்றிடம் தேடி தேடி வெளியே சென்று விட்டு வெளியே சென்று பற்றிடம் விட்டு போகும் பற்றிடம் விட்டு போகும் போழிகார ஞானமகற்றி வைத்தாயனை என்னை வைத்தாயனை கைபிடித்தழைத்து வந்த கைப்பிடித்து அழைத்து வந்த சிற்பர திருவே ஒன்றன் சிற்பர திருவே ஒன்றன் செல்வன்த் சிறுவன் நானே செல்வன் சிறுவன் வெற்றிடம் தேடி தேடி வெற்றிடம் தேடி தேடி விழிவிட்டு வெளியே சென்று கற்றிடம் விட்டு போகும் போகும் பழிகார ஞானமகற்றி பழிகார ஞானம் அகற்றி கற்றிட கற்றிட கைபிடி ழைத்து வந்த கைப்பிடித்து அழைத்து வந்த சிற்பரத் திருவே ஒன்றன் சிற்பரத்திருவே ஒன்றன் நானே கைபிடித்தழைத்து வந்த கை பிடித்து அழைத்து வந்த சிற்பர திருவே ஒன்றன் பரத்திருவேன் நானே మహాశ్రీ సూర్య దర్శనం విశ్వరూప దర్శనం வேடமுடம் எல்லோட வேடமுடம் எல்லமும் ஓடம் பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம் வேடமும் மூடும் எல்லா வேதமும் ஓடும் பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வ பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம் தேடனி தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை தேடனி தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதா நிகழ்கால இருப்பின் அதிர்வே தேட தொடங்கி மறக்கும் திரு अख्वाद्वेख्षै परिसै नाडवै तरुढुम् उडिदा निकल्टावै

வேடமும் மூடம் எல்லா வேதமும் ஞான பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வ அரூபம் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம் தேட நீ தொடங்கி மறக்கும் தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீக்ஷை பரிசை நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வே தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்காலதீக்ஷை பரிசை நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வே சகலமும் சித்தி பெரும்